கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்களோடு பரமதேவனின் சத்தியத்தை சொல்லும் பாக்கியம் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த கிருபை. அவருக்கு நன்றி கூறுகிறேன். உங்ககிட்ட நான் சொல்கிற வார்த்தைகள் மனித வார்த்தை அல்ல, தேவ வார்த்தைகள். இந்த நாடு ஆண்டவரை அறியணும், இந்த தேசம் ஆண்டவரை அறியணும், கோடிக்கணக்கான இந்த நாட்டு மக்கள் ஆண்டவரை அறியணும். ஆண்டவரை நாங்கள் என்ன செய்யணும்ப்பா? எப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்கிட்ட எதிர்பார்க்கிறீரப்பா? எங்களோடு பேசும் ராஜா, எங்களை உருவாக்கும் அப்பா. உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, அலகாபாத் நம்ம தேசத்தின் மையத்தில் இருக்குது. அலகாபாத் அங்கே தான் 3 நதிகள் இணையிற ஒரு இடம், ஒரு முக்கியமான புண்ணிய ஸ்தலம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஜனங்கள் போயிட்டே இருப்பாங்க. உலகம் முழுவதும் இருந்து, இந்தியாவிலிருந்து முழுவதும் போயிட்டே இருப்பாங்க அலகாபாத். அது ஸ்பெஷல் ஆராதனைகள், பூஜைகள் அங்கெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். அந்த அலகாபாத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, நதி பக்கத்திலே. அந்த 3 நதியும் ஜாயின் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டல். நான் நினைக்கிறேன் இந்தியாவில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒன்று அது. அந்த ஹாஸ்பிட்டலில் உயிருக்கு போராடுற ஒரு மனிதன், அவன் உயிருக்கு போராடிட்டு இருக்கான். அவன் மனைவி பக்கத்தில் அழுதுகிட்டே இருக்கா. டாக்டர்ஸ் வந்து பார்த்துன்னு பல நாளாயிட்டு அவரை காப்பாற்ற முடியல. டாக்டர் சொல்லிட்டாரு, நம்பிக்கை இல்லை, பழிக்க வைக்க முடியாது, நீ அவரை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிரு, வீணா ஏன் பணத்தை செலவழிச்சிட்டு இருக்க, வீட்டுக்கு போ. மனைவி அழுறா, என் புருஷனை எப்படியாவது காப்பாற்றுங்க, வழி இல்லையே, நீ வீட்டுக்கு போ. ஒரு போராட்டமான இரவு.
அவ கையில் ஒரு சின்ன குழந்தை இருக்கு. ராம் முழுதும் அழுதுகிட்டே இருக்கா. புருஷனுக்கு கான்சியஸ் இல்லை, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. டாக்டர்ஸ் நம்பிக்கை இல்லைன்ட்டாங்க. அந்த பக்கத்து பெட்டில் உள்ள ஒரு அம்மா சொல்லுது, ஒரு நம்பிக்கை இல்லை, நீ போராடிக்கிட்டே இருக்க, அழுதுகிட்டே இருக்க, எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த அம்மா சொல்கிறாங்க, வயசான அம்மா. நம்ம அந்த மூன்று நதி சந்திக்கிற இடத்து பக்கத்தில் இருக்கோம், இந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீ அங்கே போய் வேண்டுனியா, நீ அங்கே போய் வேண்டணும். ஆனால் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் அங்கே போயிடணும், நீ நடு ராத்திரி போயிடணும். இடுப்பளவு தண்ணிக்குள்ளே இறங்கி வேண்டணும். உன் பிள்ளைய தூக்கிட்டு போ, என் புருஷன் உயிர் பிச்சை தாரும். இடுப்பளவு தண்ணிக்குள்ள நின்று உன் பிள்ளைய அந்த நதியில் விட்டுரு, உன் புருஷனுக்கு உயிர் வந்துடும். அவளுக்குள்ளேயே அதிகாலையிலே ஒரு போராட்டம். நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். பெத்த பிள்ளைய எல்லாரும் தூங்குறாங்க, புருஷனுக்கு கான்சியஸ் வரல, எல்லா நம்பிக்கையும் போயிட்டு அந்த சொன்ன அம்மாவும் தூங்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளைய தூக்கிட்டு போறா அந்த தாய், நடந்து போறா. எல்லாரும் தூங்குறாங்க, ஒரே அமைதியா இருக்கு. அந்த நதி பக்கத்தில் போயிட்டா. அந்த மூன்று நதியும் இணையிற இடத்துக்குள்ள போறான். தண்ணிக்குள்ள இறங்குறா. கையில பிள்ளை இருக்கு. இடுப்பளவு தண்ணிக்குள்ள இறங்கிட்டா. அந்த பிள்ளைக்கு முத்தமிடுறா, உடம்பெல்லாம் முத்தமிடுறா, கட்டி அணைக்கிறா, உடம்பெல்லாம் நல்ல சுகமா இருக்கிற பிள்ளை. சூரியன் உதிக்க போகுது, சூரியன் உதிக்கிற முன்னால போட சொல்றா. அந்த பிள்ளைய கட்டி அணைச்சி முத்தமிட்டு உயிரோடு அந்த நதியில விடுறா. பிள்ளை அழுது, பிள்ளை கத்துது, அந்த நதி இழுத்துட்டு போயிட்டு. இவ தலையில் அடிச்சு அடிச்சு அழுறா, என் பிள்ளைய, என் பிள்ளைய நதியில் விட்டேன். அவ முடி அப்படியே பறக்கு, அவ தலையில் அடிக்கிறா, தலையில் அடிக்கிற, என் பிள்ளைய நதியில் போட்டேன்.
தலையில் அடிக்கிறா. அப்போ அந்த காட்சியை இந்த காலையிலே நதி பக்கத்தில் ஜெபிக்கிற ஒரு கடவுளுடைய மனுஷன், அவர் பேர் வர்கீஸ், நதிக்கரையில் ஊழியம் செய்கிறவர், கேரளா வாலிபன். இவ தலையில் அடித்து அழுறதை பார்த்துட்டு ஏமா அழுற, ஏமா அழுற? அவளுக்கு இயேசுவை கூறுகிறார். இயேசு உன் கண்ணீரை பார்க்கிறார், நீ இயேசுவை நம்பு. அவளுக்கு சத்தியத்தை சொல்றார், அந்த சிலுவை காட்சியை சொல்றார். தெய்வம் நம்மளை நேசிக்கிறார், நம்ம கலங்கக்கூடாது. அந்த தெய்வத்திட்ட வா. அவர் சிலுவையில் 3 ஆணியில் தொங்கி நம்மளை காப்பாற்ற வந்தார். சத்தியத்தை சொல்லிகிட்டே இருக்கார் இவரு. அப்போ அவ கேட்குறா, ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னால் வந்து சொல்லக்கூடாதா? என் பிள்ளைய நதியில் விட்டுட்டனே, நதியில் விட்டுட்டனே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் வந்து சொல்லக்கூடாதா? அவ தலையில் அடித்து அடிச்சுட்டு ஓடுறார், ஆஸ்பத்திரிக்கு ஓடுறா. இந்த ஊழியக்காரனை சட்டை பண்ணல, ஓடுறா ஓடுறா, ஆஸ்பத்திரிக்கு ஓடுறா. அவன் நினைக்கிறா, பிள்ளையோ நதியில் விட்டுட்டோம், புருஷனுக்கு உயிர் வந்திருக்கோம் அப்படின்னு தான் ஓடுறா. அங்கே அவர் இவ போகும்போதே உயிர் போயிட்டு அங்கே அவளை கட்டில் இருந்து எடுத்து அவளை அந்த ரூமை விட்டு வெளியே கொண்டு தள்ளிட்டு வர்றாங்க. இவ போகிறா, டெட் பாடி வெளியே வருது. புருஷனையும் இழந்தா, பிள்ளையும் இழந்தா. தலைவிரி கோலமா, தலைவிரி கோலமா. அந்த ஊழியக்காரன் அங்கே நிற்கிறான். யார்கிட்ட போய் சொல்லுவேன், யார்கிட்ட போய் சொல்லுவேன்? புருஷன் செத்து போயிட்டான், என் பிள்ளையும் போயிட்டு. அந்த ஊழியக்காரன் ஆறுதல் சொல்கிறான், நீ கொஞ்சம் முன்னால் வந்து சொல்லக்கூடாதா? ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னால் வந்து சொல்லக்கூடாதா? அருமையானவர்களே, சத்தியம் இந்த நாளிலே மறக்கப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு. 10 நிமிஷத்துக்கு முன்னால் சொன்னா அந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாமே, புருஷனை காப்பாத்திருக்கலாமே. பிந்திட்டியா? நம்ம நாட்டில் சத்தியத்தை சொல்லுவது பிந்தி விட்டது, பிந்தி விட்டது ஐயா.
பிந்தி விட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நம்ம ரொம்ப பிந்திட்டோம், நம்ம ரொம்ப பிந்திட்டோம். இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சொல்றதுல வேகம் இல்லை, அக்கறை இல்லை, கரிசனை இல்லை. நம்ம கூட வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு சத்தியத்தை சொல்ல கரிசனை இல்லை. அருமையானவர்களே, நம்ம கூட ட்ரெயினில் பிரயாணம் பண்ணுறாங்க எத்தனை பேர், பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க, நம்ம கூட எத்தனை பேர் பழகுறாங்க. இந்த சத்தியத்தை சொல்லாமல் இருக்கிறோமே, பிந்திட்டியா? பிந்தி விட்டது. எத்தனை பேர், எத்தனை பேர் ஐயா. நம்ம நியூஸ் பேப்பரில் எத்தனை பார்க்குறோம். பெத்த 3 பிள்ளையையும் ஒன்றொன்னா நதியில் விடுறாங்க, கடைசியில் தானும் விழுறான். எத்தனை நியூஸ், எத்தனை நியூஸ். கடலில் அதை மாதிரி கடலில் குடும்பமாக தற்கொலை பண்ணுறாங்க, குடும்பமாக தற்கொலை பண்ணுறாங்க. சத்தியத்தை அறிந்த நாம், சுவிசேஷத்தை அறிந்து கீழ்ப்படிந்த நாம், தேவனுடைய பிள்ளை என்ற அதிகாரம் பெற்ற நாம், அவரை சொல்லுவதில் எத்தனை எத்தனை அக்கறையின்மை. மனுபுத்திரனே, நான் உன்னை காவல்காரனாக வைத்தேன், காவல்காரனாக வைத்தேன். இந்த உலகத்துக்கு நாமெல்லாம் காவல்காரர்கள். இந்த உலகத்துக்கு நாம் நம்பிக்கை. இயேசு, இயேசு என்ற திறவுகோல் நம்ம கையில் இருக்கு. திறவுகோல் ஆண்டவர் நம்ம கையில் தந்திருக்கிறார். இந்த சமுதாயத்தை காப்பாற்றும் திறவுகோல் நம்ம கையில் இருக்கு. பேதுரு கையில் கொடுக்கிறார் சாவியை. திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன், நீ கட்டவும் முடியும், கட்டவிழ்க்கவும் முடியும். அருமையானவர்களே, அருமையானவர்களே, இஸ்ரேல் மக்கள் எகிப்தை விட்டு வர்றாங்க. பின்னால எகிப்து படை விரட்டிட்டே வருது. இங்க செங்கடல் மத்தியில் ஆப்பிட்டுட்டாங்க.
அது மாதிரி இந்த உலகம் வாழுதையா, மத்தியில் வாழ்ந்துட்டாங்க. வந்து பிரச்சனை மத்தியில் சிக்கிட்டாங்க. பின்னால் படை, முன்னால் கடல். அப்போது மோசே தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறான். மோசே, நீ விழுந்து கிடக்கிறது என்ன? உன் கோலை எடு, சமுத்திரத்தை பிளந்து விடு. இந்த சமுத்திரத்தை பிளந்து விடு. சமுத்திரம் ரெண்டா பிரியுதுயா. சமுத்திரத்தில் பாதை உண்டாக்குறாரு. இஸ்ரேல் மக்கள் அத்தனை பேரும் காப்பாற்றப்படுறாங்க. அந்த கோல் நம்ம கையில் கொடுத்துருக்காரு. இந்த உலக மக்களை காப்பாற்றும் கோல் நம்ம கையில் இருக்கு. திறவுகோல்களை நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ கட்டவும் முடியும், கட்டவிழ்க்கவும் முடியும். அப்படியே நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே, எங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறீர். எங்க கையில கீ கொடுத்திருக்கிறீர், விடுதலை செய்யும் கீ. நாங்கள் பொறுப்புள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். எங்க கண்களை திறவும் அப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கும் பலனை நாங்கள் அறியணும்ப்பா. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கும் வல்லமையை நாங்கள் அறியணும்ப்பா. எங்கள் கண்களை திறந்து எங்களை நடத்தும். அநேக ஆயிரம் மக்களை காப்பாற்றும் கிருபையை எங்களுக்கு தாரும். இயேசுவே, உம்முடைய வல்லமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.